மீனா வந்து இங்கே சுகன்யாவை நல்லாவே திட்டிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லை, மீனாவால் ஒரு பெரிய விஷயமே சுகன்யாவுக்கு இங்கே நடக்குது. அதாவது என்ன நடக்குதுன்னா, சுகன்யா கிட்ட வந்துட்டு இனிமேல் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, அதான் உங்களுக்கும் நல்லது, இல்லைன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா சுகன்யா தன்னுடைய ரூமில் போய் உட்காந்துருக்க. அங்கே வர பழனிவேலும், நீ எதுக்கு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடுற, அவங்க தானே அந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, செந்தில் மீனா விஷயத்துல தலையிடணும்னு உனக்கு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்ல, இல்லைங்க நான் என்ன வேணும்னே வா சொன்னேன், யதார்த்தமாக வாயில வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை சுகன்யா, அந்த இடத்துல நீ இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்க கூடாது, எல்லாருக்கும் இதனால் எவ்வளோ கஷ்டம், மீனாவுடைய அம்மா அப்பா எந்த கோவப்பட்டு போயிட்டாங்களா இல்லையான்னு சொல்ல, மீனா தானே உண்மையிலேயே அந்த லோன் விஷயத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணான்னு சொல்ல, அது அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க வீட்டில் இருக்கவங்க இப்போ வரைக்கும் மச்சான் தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணாதான் நினச்சிட்டு இருக்காங்க, அது அப்படியே இருக்கட்டும்னு விட வேண்டியதானே, எல்லா இடத்துலையும் உண்மையாக இருக்குன்ற பேரில் அப்படின்னு இங்கே பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, நான் ஒன்றும் இந்த விஷயத்த வேணும்னு சொல்லி குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்தலாம் நினைக்கல, அது ஏதோ யதார்த்தமாக வந்துடுச்சு, அதுக்காக எல்லாரும் என்னை இப்படி திட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்ல, நீ செஞ்சது தப்பு தான், அதுக்கு நாங்கள் திட்ட தானே செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கூட என்னை திட்டும்போது நீங்களே என்னை எதுவுமே கேள்வி கேட்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, உன் மேலே தப்பு இருக்கு சோனியா, முதல்ல உன்னுடைய தப்பை நீ திருத்திக்கோ, அதுவும் இல்லாமல் அந்த மீனாவுடைய மனசை நீ ரொம்ப காயப்படுத்திட்ட, திரும்ப அந்த பொண்ணு அந்த அம்மா அப்பா கிட்ட எப்படி போய் பேசும், கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து அவங்க அம்மா அப்பாவை பற்றி அந்த பிள்ளை கவலைப்படாத நாளே இல்லை, இப்போதான் ஒரு வழியாக அந்த குடும்பமும் இந்த குடும்பமும் ஒன்று சேர்ந்ததுன்னு சந்தோஷத்தில் இருந்துகிட்டு இருக்க நேரத்தில் நீ இப்படி செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு சுகன்யா, அதுக்கு நீ மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னது நான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமான்னு சுகன்யா கேட்குறாங்க. பின்ன அப்படி ஒரு மன்னிப்பை நீ கேட்டால் மட்டும்தான் மீனாவுடைய மனசு கொஞ்சமாவது சாந்தமடையும்னு சொல்ல, எனக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை, ஏன் நான் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. பழனி, இதுக்கு மேலே உன்கிட்ட பேச முடியாது, நீ கூட அப்பப்போ நல்ல விதமாக பேசுகிறத பார்த்து நானே நம்பிட்டேன், நீ திருந்திட்ட முன்ன மாதிரி இருக்க மாட்டேன்னு. ஆனால் ஒரு விஷயத்த சொன்ன பாத்தியா, அன்னைக்கு கூட உன் முதல் கணவரை பார்த்ததுக்கு பிறகு அந்த ஆள் என்னை கொடுமைப்படுத்திருக்காரு அப்படி இப்படின்னு, உன்னைய போய் கொடுமைப்படுத்திருக்காருன்னா அப்போ உன்னைய விட அவர் எவ்வளோ மோசமானவர்னு அடிக்கடி எனக்கு யோசிக்க தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பழனி வேகமாக கடைக்கு கிளம்பி போய்ட்றாங்க. இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் என்னுடைய நிலைமையை யாரும் புரிஞ்சுக்கவே இல்லைல அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம் மட்டும்தான் இங்கே சுகன்யாவுக்கு இருக்கவும் செய்து. சுகன்யா வந்துட்டு ரொம்ப கோபத்தோட இருக்காங்க. அதே நேரத்தில் அங்கேருந்து கிளம்பி கடைக்கு போன பழனியும், மச்சான் நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க மச்சான், சுகன்யா ஏதோ ஆத்திரத்துலையும் அவசரப்பட்டு பேசிடுச்சு மச்சான் அப்படின்னு சொல்ல, டேய் விடுறா பழனி, நானே அந்த குற்ற உணர்ச்சியில தான் இருந்தேன், ஒவ்வொரு தடவையும் அவங்க அம்மா அப்பா நான் தான் பணம் கொடுத்தேன்னு சொல்லும்போது எனக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த விஷயத்த நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம தான் இருந்தேன், அந்த புள்ள கொஞ்சம் பொசுக்குன்னு சொல்லிடுச்சு, அதுக்கு கோவப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு பாண்டியன்னு சொல்ல, இல்லை மச்சான் இருந்தாலும் அந்த வீட்டில் வந்தவங்க உங்களை என்ன நினச்சிட்டு போயிருப்பாங்கன்னு எனக்கு யோசிக்க கூட முடியலை மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பழனி, அதெல்லாம் விட்டுட்டு நீ வேலையை பாரு, சும்மா இந்த ஒரு பிரச்சனையை காரணம் காட்டி அந்த பிள்ளைகிட்ட எதுவும் பேசாமல் இருக்காதுன்னு சொல்லி மனசு வருத்தத்தோட தான் அங்கே பாண்டியன் இருக்காங்க.
வீட்டில் சுகன்யா வந்துட்டு அத்தாச்சி அப்படின்னு கோமதி கிட்ட பேச போகும்போது, ஹேய் என்கிட்ட பேசாதடி, உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, இந்த வீட்டில் எவளுமே சரியில்லை அப்படின்னு தங்கமயிலேருந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு தங்கமயில் எதுவுமே பேசாமல் உள்ளே கிளம்பி போயிடுறாங்க. சுகன்யாவும் அத்தாச்சி நான் ஏதோ தெரியாம தான் அத்தாச்சி பேசுனேன்னு சொல்ல, இதை நீங்கள் தெரியாமல் பேசுகிற விஷயமா அப்படின்னு மீனா பேச வரும்போது உடனே கோமதி மீனாவை திட்டுறாங்க. அடியே எல்லாம் உன்னையும் உன் புருஷனையும் சொல்லணும், வேலை விஷயமா பேசுகிறோம், வேலை விஷயமா பணம் வேணும்னு வீட்டில் இவர்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், இல்லை சொல்லிட்டாவது செஞ்சிருக்கலாம். அதை எதையுமே பண்ணாமல் வீட்டில் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அவன் கொடுப்பானா, அவனுக்காக லோன் வாங்கி இவ கொடுப்பாளாம், இதெல்லாம் என்னடி கணக்கு, இதெல்லாம் நாங்கள் எங்கடி போய் சொல்கிறது, கடைசியில் இந்த வீட்டில் இருக்க பசங்களால் கடைசி வரைக்கும் அவமானப்பட்டு நிற்கிறதா மிச்சமாகவும் இருக்குது அப்படின்னு மீனாவை பார்த்து திட்டமும் மீனா எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. அங்கேருந்து திட்டிட்டு கோமதி உள்ளே போய்ட்றாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமாங்க, இந்த வீட்டில் யாரும் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாதே. ஃபஸ்ட்டு அரசி விஷயத்தில் தலையிட்டீங்க, இப்போ ஏன் விஷயத்தில் தலையிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதே வேலையாக போச்சு. உங்களுக்கே தெரியாமல் உங்கள் விஷயத்தில் நாங்கள் ஏதாவது பண்ணால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னு இங்கே கேட்கவும் செய்கிறாங்க மீனா. மீனா கேட்கும்போது சுகன்யா பதில் பேசாமல் நிற்க, இன்னொரு தடவை இந்த வீட்டில் உங்களால் யாருக்காவது பிரச்சனை வந்ததுன்னா நான் பார்த்துக்கிட்டு பொறுமையாக நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வேகமாக போய்ட்றாங்க உள்ள. சுகன்யா வந்துட்டு ரொம்ப கோவத்தோடு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எப்போதுமே என்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. எப்போதும் போல் மீனா அடுத்த நாள் வேலைக்கு கிளம்புறாங்க. அம்மா அப்பா பார்க்குறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா சரியாக கூட பேசலை. அந்த வீட்டில் மாப்பிள்ளைக்குன்னு எந்த மதிப்பு மரியாதையும் இல்லையா, அவங்க அப்பா தான் பணத்தை கொடுத்தாருன்னு நாங்களாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கடைசியில் நீ லோன் வாங்கி பணத்தை கொடுத்துருக்க, இந்த லோன்லாம் எப்படி அடைப்பேன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நானும் என் புருஷனும் பார்த்துக்குறோம், அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த விஷயத்தை நாங்கள் மாமாவுக்கு தெரியாமல் தான் செஞ்சோம். ஒருவேளை நாங்கள் அவர்கிட்ட பணம்னு போய் கேட்டு நின்றுட்டோன்னா கண்டிப்பாக அவரும் எங்களுக்கு பணத்தை கொடுத்துருப்பாரு அப்படின்னு எங்கள் மீனாவும் சொல்ல, ஆமாம் அள்ளி அப்படியே கொடுத்துருக்க போறாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை பற்றி தப்பாக பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் நீங்கள் இன்னும் கோபம் குறையாமல் இருக்கீங்க. உங்களுக்கு எப்போ கோபம் குறையுதோ அப்போ என்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி போக, பார்த்தீங்களா இவ எப்படி பேசிட்டு போறா பாருங்கன்னு சொல்ல, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு அங்கே அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. ஆஃபீஸில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீனா. அப்போ அவங்க பக்கத்தில் இருக்க அக்கா ரொம்ப கவலையாக இருக்காங்க. என்னாச்சு, ஏன் கவலையாக இருக்குன்னு சொல்லி கேட்க, எல்லாம் என் தம்பியை நினச்சி தானே சொல்கிறாங்க. ஏன் அவர் வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, இல்லை என்றைக்குமே அவன் சந்தோஷமாக தான் இருப்பான், ஆனால் அவன் வாழ்க்கையில் என்றைக்கு கல்யாணம் நடந்ததோ அன்னைக்கே அவன் சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. என்னாச்சுக்கா அப்படின்னு கேட்க, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் இங்கே வாழ்ந்தான், ஆனால் வாழ்ந்த கொஞ்ச நாள்லையே அந்த பொண்ணு ரொம்ப மோசமானவன்னு தெரிஞ்சு போச்சு. அவ கூட வாழ முடியாமல் அவளை விவகாரத்து பண்ணுற வரைக்கும் போனான். கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு இவனுக்கு விவகாரத்தை கொடுக்க முடியாது, நீ தனியாகவே வாழ முடியாது, நீ சந்தோஷமாக வேறு ஒரு பொண்ணோட வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே விவகாரத்தை கொடுக்காம இப்போ வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, என்னக்கா சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம் மீனா, விவகாரத்து கொடுக்காம இத்தனை வருஷமா இழுத்தடிச்சிட்டே இருக்கான்னு சொல்ல, கோர்ட்டில் இதை பற்றி ஏதாவது கேஸ் போட்டிங்களான்னு சொல்லி கேட்க, கோர்ட்டில் கேஸ் போட்டு வாதாடுற அளவுக்கு கூட என் தம்பிக்கிட்ட பணம் இல்லை. ஒரு பக்கம் அவன் குடி குடி ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு இப்படியே போய் தொலைஞ்சிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக நான் கவலைப்படாத நாளே இல்லை. அவன் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு நாளும் நான் கவலைப்பட்டுட்டே இருக்கேன்னு சொல்கிறாங்க. கவலைப்படாதேக்கா, எல்லாம் நல்லதே நடக்கும். வேணும்னா எனக்கு தெரிஞ்ச வக்கீல் அப்படி யார்கிட்டயாவது நான் பேசி பார்க்குறேன்னு சொல்கிறாங்க மீனாவும். இதோ இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில் இருக்க ஃபோட்டோ, அதாவது ஃபோனில் இருக்க ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. அதில் இருக்கிறது சுகன்யா. இதை பார்த்து எங்கள் மீனாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னக்கா சொல்கிறீங்க இவங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் மீனா, இப்போ இவ எங்கே இருக்கான்னு கூட தெரியவே இல்லை மீனா. நாங்கள் இப்போ தான் இந்த ஊருக்கு வந்தோம். நாங்கள் இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள்லையே இவளை தேடி பல கண்டுபிடிக்கலான்னு பார்த்தாலும் நேரமும் கிடைக்க மாட்டேதுன்னு சொல்ல, அக்கா இவங்க தானா உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுமா, என் தம்பி பொண்டாட்டி அப்படி சொல்லவே அசிங்கமாக இருக்குது. இவளை போய் எனக்கு தெரியாமல் இருக்குமா, அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கா என் தம்பி அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே மீனாவுக்கு ரொம்ப கோபம் வருது. மீனா வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாமே இருக்கும்போது சோனியா சோனியான்னு சொல்லி கூப்பிட, என்னடி மரியாதை இல்லாமல் கூப்பிட்டுட்டு இருக்கவன்னு சொல்லி அப்போ கோமதி கேட்குறாங்க. அத்தை நானாவது இப்படி கூப்பிடுறேன், ஆனால் உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சால் அவங்கள அடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சுமா இப்போ எதுக்குமா அப்படி கூப்பிடுறேன்னு அங்கே பழனி கேட்க சுகன்யா வெளியே வராங்க. என்னங்க பார்த்துட்டே இருக்கிய, காலையில தான் என்னை மரியாதை இல்லாமல் திட்டிட்டு போனா இப்போவும் என்னை பேசுகிறா, ஆனால் அப்போ கூட பொண்டாட்டின்னு கொஞ்சமாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் நிற்கிறீங்களான்னு இங்கே உடனே சுகன்யா வந்து பழனியை பார்த்து கேட்க, என்ன நடக்குதுன்னு எனக்கே எதுவுமே புரியலை, கொஞ்சம் அமைதியாக இருன்னு பழனி சொல்கிறாங்க. என்னாச்சு மம்மினா, நீ சத்தம் போட்டு பேசுகிற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, இவங்க வாழ்க்கை பற்றின விஷயந்தான் அப்படின்னு சொல்ல சுகன்யாவுக்கு ஒரு நிமிஷம் பேர் அதிர்ச்சி ஆகுது. சுகன்யா பக்கத்தில் மீனா வராங்க. என்னங்க சொன்னீங்க, உங்களுக்கு எப்போதுமே அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறதுனா ரொம்ப பிடிக்கும்ல, இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்ன சொல்கிறீங்கன்னு ராஜி கேட்க, ஒன்றும் இல்லை ராஜி, டிவோர்ஸ் கொடுக்காம இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டா அந்த மேரேஜ் செல்லுமா செல்லாதா அப்படின்னு கேட்க, அது எப்படிக்கா செல்லும், அவங்க டிவோர்ஸ் கொடுக்காம இன்னொரு மேரேஜ் பண்ணிக்க முடியாது, அப்படியே பண்ணாலும் அது சட்டப்படி திருமணமே ஆகாது அப்படின்னு அங்கே ராஜி சொல்கிறாங்க. ராஜி சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்னடி பேசிக்கிட்டு இருக்கியே, நீங்கள் பேசுறதாண்டி இங்கே யாருக்குமே புரியலன்னு கோமதி சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லாத இன்னைக்கு என் கூட வேலை பார்க்குற அக்கா அவங்க கதையை சொல்லி ரொம்ப புலம்புனாங்க. ஆனால் அப்போதானே எங்களுக்கே விஷயம் தெரியும், அவங்க கூட பிறந்த தம்பியோடைய மனைவி தான் இவங்கன்னு அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிறேன்னு கேட்க, ஏற்கனவே சுகன்யாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுமேக்கான்னு எங்கள் பழனி சொல்கிறாங்க. அது தெரியும், அது தெரியும் சித்தப்பா, ஆனால் கல்யாண வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, அதுவும் தெரியுமே, சுகன்யா தான் என்னகிட்ட எல்லாத்தையுமே சொன்னுச்சே, அவர் ரொம்ப கொடுமைக்காரனா, எப்போதுமே கொடுமைப்படுத்திக்கிட்டே இருப்பானா, கொஞ்ச நாள் கூட சந்தோஷமா வாழ விட்டதே கிடையாதான், அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் இருக்குப்பான்னு சொல்ல, அது எல்லாமே சுத்த பொய் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ற நீ, உனக்கு எப்படிப்பா தெரியும்னு சொல்லி கேட்க, அதான் சொன்ன சித்தப்பா, அவருடைய ஹஸ்பண்டுடைய அக்கா என்னுடைய தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அவங்க தான் விஷயத்தையே சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அந்த அவரை வந்துட்டு கொடுமைப்படுத்தினதுலேருந்து எல்லாமே செஞ்சது இவங்க தான். சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடந்துட்டு இருக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம், இப்போ உங்களுக்கும் சுகன்யாவுக்கும் கல்யாணம் இருக்கே, இது சட்டப்படி நடந்த கல்யாணமா? இல்லவே இல்லை. அவங்க கழுத்தில் நீங்கள் தாலி கட்டியிருக்கீங்க, அவ்வளவுதான். மற்றபடி இது சட்டப்படி திருமணமும் ஆகாது, நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் கிடையாதுன்னு சொல்ல, என்னப்பா சொல்கிறேன்னு பழனி அதிர்ந்து போய் கேட்க, ஆமா சித்தப்பான்னு சொல்கிறாங்க மீனாவும். இவங்க டிவோர்ஸ் கொடுக்கவே இல்லை, இவங்களுக்கும் அவருடைய முதல் கணவருக்கும் டிவோர்ஸ் வாங்கவே இல்லை, அதுதான் உண்மை. ஒருவேளை தன்னுடைய ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை பார்த்தா எங்கே அவன் டிவோர்ஸ் கேட்பானோன்னு ஒரு பயம், இல்லை தனக்கு செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சு நீ மட்டும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டேன்னு அவன் பிரச்சனை பண்ணுவானோன்னு ஒரு பயம். இதுக்கு மேலே வேற என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியல சித்தப்பா, ஆனால் இதுதான் உண்மைன்னு சொல்கிறாங்க மீனா. மீனா சொன்னதை கேட்ட அந்த குடும்பம் அத்தனை அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பழனிக்கும் இங்கே சோனியாவுக்கும் நடந்த கல்யாணம் ஒரு கல்யாணமே இல்லை, அது சட்டப்படி நிறைவேறாத ஒரு கல்யாணம் தான் அப்படின்ற மாதிரியான உண்மையை எங்கள் மீனா போட்டு உடைக்கவும் செய்கிறாங்க. பழனி இதை பார்த்து அதிர்ந்து போக சோனியா பக்கத்தில் போகிறாங்க. அப்போ உண்மையிலேயே நீ என் மனைவி கிடையாதா? மனைவின்ற அந்தஸ்தில் சும்மா வாழ்ந்துகிட்டு இருக்கியா? ஏன் உன் முதல் கணவருக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் என் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன், அப்போ அது எல்லாமே போய், அப்போ அவர் உன்னை கொடுமைப்படுத்தலை, நீ தான் அந்த ஆளை கொடுமைப்படுத்திருக்க, அதே போலதான் என்னையும் நடத்திட்டு இருக்கல. இங்கே பார், இதுக்கப்புறமும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது, இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல, என்னங்க இப்படி சொல்லிப்புட்டியா? நான் உங்களை நம்பி தாங்க இருக்கேன், எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும் தானேன்னு சொல்ல, இதே டைலாக்கா அவங்கிட்டையும் சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. சோனியா கிட்ட இப்படி கேட்ட உடனேயே சோனியா அப்படியே ஆடி போய் தான் நிற்கிறாங்க. டேய் பழனி, என்னடா பேசுறேன்னு அங்கே பாண்டியனை கேட்க, இல்லை மச்சான், இதுக்கப்புறம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, என்னுடைய வாழ்க்கையை முடிவு பண்ணது என் அண்ணனுங்க, ஆனால் வாழணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான். சட்டப்படி மனைவியே இல்லாதவகிட்ட எப்படி நான் உரிமை எடுத்து வாழ முடியும்? இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து இவ கூட சந்தோஷமா ஒரு நாள் கூட நான் வாழ்ந்ததில்லை. அப்படி வாழாத வாழ்க்கை எனக்கு தேவையும் இல்லை. அது கூட ஒரு வகையில் நல்லதான் போலல. இங்கேருந்து நீ கிளம்பி போ, அதுதான் உனக்கும் நல்லது, உன் குடும்பத்துக்கும் நல்லது. முதல்ல போய் உன் கணவருடன் வாழ்றதுக்கான வழியை பாரு. அந்த மனுஷன் உன் கூட வாழ மாட்டான்னு எனக்கு தெரியும். உன் கூட அவன் மட்டும் இல்லை, என்னாலையும் வாழ முடியாது. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு நீ அவள் வெளியே போயிட்டா உனக்கு நல்லது, இல்லைன்னா நான் மனுஷனா கூட இருக்க மாட்டேன்னு எங்கள் பழனி திட்டுறாங்க. சுகன்யாவுக்கும் பழனிக்கும் நடந்த கல்யாணம் ஒரு சட்டப்படி நடந்த கல்யாணமே இல்லை, அது வந்துட்டு ஒரு வெறுமனே நடந்த கல்யாணம் தான். சோனியா பல உண்மைகளை மறைச்சு தான் இங்கே பழனியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தெரிவிங்க.